Hi viewers, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு வந்திருக்கோம் முருகரை பார்க்க. பங்குனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை, யுகாதி வருட பிறப்பு. ஸோ இது எல்லாமே கூடி வந்ததால் நாங்கள் இன்றைக்கி வந்து முருகரை பார்க்கலான்ட்டு திருத்தணிக்கு வந்தோம். சாமி தரிசனம் சூப்பராகவே இருந்துச்சு. நிறைய கூட்டம் இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் அழகாக சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மதியத்துக்கு மேலே எங்கே போனோம்னா வந்தவாசியில் இருக்க தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோயிலுக்கு வந்து வந்தோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆம்பியன்ஸே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ கோயில் வந்து 4 மணிக்கு திறந்தாங்க. நாங்கள் 3 மணிக்கெலாம் அங்கே வந்து போயிட்டோம். போயிட்டு கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு வெயிட் பண்ணோம். சாமி 4 மணிக்கு கோயில் திறந்தாங்க. திறந்தோடனே அதுவும் அந்த யுகாதி ஸ்பெஷல்னால் டெய்லி அவளுக்கு வந்து ஒரு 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 அலங்காரம் பண்ணுவாங்களாம். இன்றைக்கி வந்து கிராண்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஒரு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னால் அதை கேமராவில் எடுக்க முடியல. பட் பார்த்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்படி ஒரு அலங்காரம் இன்றைக்கி அந்த ஸ்பெஷல் டேயில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த கோயிலை போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரசாதம் தருவாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் டெம்பிள், அதுவும் அழகாக இருக்கும். விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.